அந்த வீடியோ இருக்கணும். வீடியோ தான்.
வருது, வருது, வருது. இல்ல, இல்ல, இந்த வந்தாச்சு.
அது அப்படி எடு பார்ப்போம். அப்போ வீடியோ இதாகாது.
இந்த கல் எதுக்கு வச்சிருக்குது?
அங்க மண்டபமா இருக்கும். அதுக்கு முன்னே
இருந்திருக்கலாம்.
ஆட்கள் இருக்கிற மாதிரி.
பழைய காலத்துல உள்ள இல்ல.
சுமதாங்கி இல்லை. இது ஒரு முக்கிய
ஒண்ணு விழுந்திருக்குது. ஒரு கல்லு விழுந்திருக்கு.
இது ஒரு மண்டபம், மண்டபம்.
மடப்பள்ளியா இருக்கும்.
ஆட்கள் வந்து உட்கார்றதுக்கா இருக்கும். அங்க பூஜாரி பூஜை நடக்கும்போது
காரணம் மடப்பள்ளியா இருக்கும்.
ஆமா, ஒரு கல்லு விழுந்து.
ராஜா இந்த மாதிரி அந்த இருக்கு வசதியில போவாங்க.
மண்டபமா இருக்கும், மடப்பள்ளியா இருக்கும், ஏதாவது ஒண்ணு.
மடப்பள்ளி.
ஒரு பக்கம் உள்ள கல்லு விழுந்திருக்குது. இப்ப பஸ் கிடக்குது. இப்ப பஸ் வந்துச்சோ?
முறை ஒல்லை மறைமூர்த்தி கண்ணா, முறை ஒன்றும்
100க்கு மேல ஆள் வந்து.
ஆமா, ஆள் வந்திருக்காங்க.
இந்த வீடியோ வந்தா.
வீடியோ எடுக்க
ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா,
படம் எடுக்க இருந்தா பிறகு பாரு.
எடுத்துட்டு இருக்கேன்.
குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா, குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும்
அங்க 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 அலங்கரிச்சிருப்பாளா?
அலங்கரிச்சாச்சு.
அதுல
இல்லை
ஆமா, முடிச்சுட்டு தானே இங்கே வந்தாங்க.
அப்ப அதுல எடுக்கலாமா உனக்கு? ஃபுல் உள்ள போய் அந்த கதை அந்த சைடு அப்படியே டக்குன்னு
எடுக்கணும், இனி எடுக்கணும். பார்த்துட்டு
குறை ஒன்றும் இல்லை
ஆ
எடுக்கணும்.
மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா,
நான் ஒன்று எடுத்து எனக்கு மேலே இருந்து எடுக்கணும். அதை நான் எடுத்துக்கிறேன். இது மட்டும் நீங்கள் எடுத்துத்தாங்க. இது மட்டும் ஒன்று எடுத்து அனுப்புங்க நீட்டாக.
கோயிலும்
ஃபோட்டோ எடுத்தாங்க, வீடியோ எடுத்துங்க.
குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா.
இது மூணு சேர்த்து எடுங்க.
அதுல மேலே அப்புறம் மேல நிரப்பாதானே
கண்ணுக்கு தெரியாமல் நிற்கின்றாய் கண்ணா, கண்ணுக்கு தெரியாமல் நின்றாலும் எனக்கு குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா.
அதுதான்
கண்ணுக்கு தெரியாமல் நின்றாய் கண்ணா, கண்ணுக்கு தெரியாமல் நின்றாலும் எனக்கு குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா. வேண்டியதை தந்திட வெங்கடேசன் என்றிருக்க வேண்டுவது வேறில்லை மறைமூர்த்தி கண்ணா.
பாடுறவர் யாரு? அந்த பாடுறாரு இல்லையா, எந்த ஊருக்காரரு?
இது எங்க அவர் மணக்கரை போலீஸ்
வேண்டியதை தந்திட வெங்கடேசன் என்றிருக்க வேண்டுவது வேறில்லை மறைமூர்த்தி கண்ணா.
மணக்கரை இல்லை, அப்பட்ட அந்த அத்தான் இருக்காரு சிஐடி போலீஸ். செல்லரங்கத்தை எல்லாம் தூக்கி உள்ளாச்சு.
மலையப்பா கோவிந்தா
இவர் ஆமா, இவர் வந்து மற்ற மற்ற களவு கேஸ் இந்த ஏமாத்தம் இல்லையா,
மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா கோவிந்தா
என்ன அது என்ன விங்கு போலீஸ்ல நிறைய இருக்கு.
கோவிந்தா.
ஓ
இது வந்து
இறையில் நிற்கின்றாய் கண்ணா,
என்ன பொருளாதார குற்றப்பிரிவு.
ஓ ஆ ஆ இந்த கடைசியில் இருக்கவங்க.
அதுல ஒரு
நிற்கின்றாய் கண்ணா, இறையில்
பார்த்தா போலீஸ் மாதிரி இருக்காரு. இப்போ அவருக்கு டியூட்டி தான்.
அப்படியா?
நிற்கின்றாய் கண்ணா, மறையில் நிற்கின்றாய் கண்ணா.
அவரு எங்கேயும் போகலாம். இப்போ இன்னொரு ஆள் கள்ளத்தனமான ஆள் இருந்தால் அவருக்கு உடனே ஃபோன் பண்ணி சொன்னா அவன் ஒரு ரகசியமாக வந்துடும். டக்குன்னு இவரு பேசாம தான் இருப்பார்.
ஓ, போலீஸ் தான் இல்லையா?
மறையோதும் ஞானியர்
எஸ்ஐ
மணக்கரையா?
மட்டுமே காண்பார், சிறையில் நிற்கின்றாய் கண்ணா.
மணக்கரையா அப்பட்டோயா நமக்கு நல்லா தெரியும்.
மறையோதும் ஞானியர் மட்டுமே காண்பார், என்றாலும் குறை ஒன்றும் எனக்கில்லை கண்ணா, என்றாலும் குறை ஒன்றும் எனக்கில்லை கண்ணா.
போலீஸ் மாதிரி விசாரணை வச்சிருப்பாரு. ஆமாம், அவருக்கு அப்படி அந்த பொருளாதார குற்றப்பிரிவில் அப்படிதான் இருக்கு.
உன்னின் மேல் கல்லாகி நிற்கின்ற வரதா, குன்றின் மேல் கல்லாகி நிற்கின்ற குறை ஒன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, கண்ணா மலையப்பா கோவிந்தா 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 கோவிந்தா.